தகுதி உள்ள மனிதர்கள் இன்று வரை.
Welcome back to our channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா புரட்சி தலைவரோட ஒரு பொருளை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அக்கௌண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. என்ன பொருள்னு பார்க்கலாம் வாங்க guys.
எங்களை வாழ வைத்த தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்பா.
ஆ, எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேண்ணா.
சொல்லுங்கப்பா.
ஆ, இது நீங்க சேகரிச்ச பொருளை இது ஒரு பொருள்னு கேள்விப்பட்டோம். இதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களாண்ணா, இந்த பிளேசரை பத்தி?
ஆமா, இது வந்துட்டு புரட்சி தலைவர் பயன்படுத்தின பிளேசர் இது.
ஓகேங்கண்ணா.
அவர் வந்து சினிமாவில் வந்துட்டு நடிக்கும் போது முகராசின்ற திரைப்படத்துல பயன்படுத்தி உள்ளதா கேள்விப்பட்டேன் நான்.
ஆ
இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த லேபிளெல்லாம் பார்க்கலாம். அந்த காலத்துல புரட்சி தலைவரோட படத்துங்களில் நடிச்சது, அப்போ யூஸ் பண்ண காஸ்டியூம்ஸ் எல்லாமே வச்சிருப்பாங்க. அதில் உள்ள லேபிளை கூட இன்னும் கழட்டாம அப்படியே வச்சிருக்காங்க.
ஓகே.
இது என் கைக்கு வந்தது ஆண்டவன் கொடுத்த, என் தலைவர் கொடுத்த ஒரு வரப்பிரசமா நான் நினைக்கிறேன்.
ஆ, உங்களுக்கு இந்த பிளேசர் எப்போண்ணா கிடைச்சிச்சு?
இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த புரட்சி தலைவரோட ரசிகர்னு சொன்னல, அவர் வந்து பெங்களூர் வந்தார்.
ஆமாம்.
நான் வந்து ஒரு டாக்ஸி டிரைவரு.
ஓகே.
நம்ம வண்டிக்கு சவாரி வரையில வந்துட்டு நான் மைசூர் கூட்டி போயிட்டு சுற்றி காட்டும் போது அவர் புரட்சி தலைவரோட ரசிகர்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு சில இடங்கள் ஷூட்டிங் எடுக்கப்பட்ட இடம் புரட்சி தலைவரது, நினைத்ததை முடிப்போன படமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இதயக்கனி படமா இருக்கட்டும், இந்த நீர்வீழ்ச்சி, இது எல்லாமே ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாமே அந்த சரௌண்டிங்ல இருந்து எல்லாமே அவர் கூட்டி போய் காமிச்சேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்போ வந்துட்டு பேசும்போது வந்துட்டு நான் கேட்டாரு, நீங்க எப்படி ரசிகரானீங்கன்னு. சின்ன வயசுலேருந்து ரசிகர் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, என்னை பற்றி சொல்லும் போது அப்போ எங்கள் அப்பா பற்றி சொல்கிற மாதிரி வந்துச்சு. அப்பா வந்து புரட்சி தலைவரோட இணைஞ்சு நடித்தார் திரைப்படத்துங்களில்.
ஆ
சில சண்டை காட்சிகள்ல எல்லாம் ஸ்டண்ட் மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருந்தார் சில படத்துங்களில். அப்படி இருக்கையில் வந்து அவர் சொல்லும் போது வந்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் முடிச்சதுக்கப்புறம் அவரை கொண்டு போய் ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணும்போது, நீங்கள் சென்னைக்கு வந்தீங்கன்னா என்னை மீட் பண்ணுங்க, முக்கியமாக உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் பெருசாக இது பண்ணல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து சென்னைக்கு ஒரு விழா ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரையில அவருக்கு நம்பர் கால் பண்ணையில அவர் வீட்டுக்கு வர சொன்னார். வீட்டுக்கு போகையில் அவர் வந்துட்டு, தம்பி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு இந்த பிளேசர் வந்து ஒரு கவரில் வச்சு ஃபோல்ட் பண்ணி வச்சிருந்தார். பீரோல வந்து க்ளீனாக எடுத்து வந்து, தம்பி இதை என்னோட சின்ன பரிசுன்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு புரியல என்ன பரிசு அப்படின்னு சொல்லிட்டு, பிரிச்சு பாருங்க அப்படின்னாரு. பிரிச்சு பார்த்தாக்கா புரட்சி தலைவரோட இந்த கோட்டு இப்போ வந்து எனக்கு கையில வாங்கும் போது ஃபுல்லாக கண்ணெல்லாம் கலங்கிருச்சு.
ஆ
புரட்சி தலைவரோட பொருள், தலைவரை நம்ம பார்த்ததில்ல, நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது காலமான இருந்தா கூட இந்த பொருள் வந்து என் கைக்கு வரணும்னு நினைச்சிருக்கவே இந்த தலைவர் என்னோட தலைவரை எனக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை நாளா எத்தனையோ ரசிகருங்க வந்திருப்பாங்க, போயிருப்பாங்க, மறைஞ்சிருப்பாங்க. ஆனா இத்தனை ஆண்டுகள் கழிச்சுமே இன்னி வரைக்கும் பேசுறாங்கன்னா புரட்சி தலைவர் அவரோட சாதனைகளை யாரும் இதற்கு முறியடிக்க முடியல. ஆனா அப்படிப்பட்ட ஒரு மகானோட ஒரு பொருள் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கல. கண்டிப்பா நான் இந்த ஜென்மத்துல நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன், பாக்கியம் பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம்.
நீங்க சொன்னீங்க அவர் கொடுத்தாருன்னு. ஸோ நீங்க ஷோக்கு போனா ஷோக்கு போகையில தான் வாங்கிட்டு வந்தீங்களா, இல்ல நீங்க வேற ஷோ ஏதாச்சும் ரெப்ரசன்டேட் பண்ணிருக்கீங்களா ஏதாச்சும்?
இல்ல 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 நாங்க சென்னையில வந்துட்டு புரட்சி தலைவரோட பிறந்த நாள் விழா ஒண்ணு செஞ்சாங்க.
ஓகே.
அந்த டைம்ல எனக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
ஆ
அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருக்கல, இவருக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அண்ணன் வந்திருக்கேன்னு, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசும்போது, தம்பி சென்னை வந்திருக்கீங்களா? ஆமா சென்னையில இருக்கேன்னு. உடனே என்னை வந்து பாருங்கப்பா அப்படின்னாங்க. அன்னைக்கு போக முடியல, அடுத்த நாள் போயிருந்தேன். போயிருக்கல தான் அவர் இந்த கோட்டு எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தாரு.
நீங்க இந்த கோட்டை ஏதாச்சும் ஷோங்கெல்லாம் இருக்கலாம், அது மாதிரி இடத்துங்கெல்லாம் கொண்டு போய்
ஆ கொண்டு போயிருக்கேன். இங்கே பெங்களூர்ல வந்துட்டு தமிழ் சங்கத்துல வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் ஈவெண்ட் வச்சுருந்தாங்க புரட்சி தலைவர். அதுக்கு வந்துட்டு வெண்ணிலாடை நிர்மலாமா வந்திருந்தாங்க சென்னையிலேருந்து. அந்த ஃபங்க்ஷன் நடத்தும் போது வந்துட்டு எனக்கு வந்துட்டு கேட்டிருந்தாங்க இங்கே உள்ள ரசிகருங்க, புரட்சி தலைவர் பயன்படுத்தின பொருளுங்களை கொண்டு வந்து வைங்க அப்படின்னு. அப்போது அவரோட நினைவாக வந்துட்டு புரட்சி தலைவர் பயன்படுத்தின நாளை நமது திரைப்படத்தில் வந்த அந்த புல்லட்டு, அந்த புல்லட்டை கொண்டு போயில இந்த கோட்டும் கொண்டு போய் வச்சிருந்தேன். ஆனால் இப்போ இது ஓப்பன் பண்ணி வச்ச மாதிரி அப்போ கோட்டு ஓப்பன் பண்ணி வைக்கல. இதுக்கு ஒரு கவர் இருக்கா, அந்த கவரில் போட்டு பார்வைக்கு புல்லட்டு கிட்ட அப்படியே வச்சிருந்தேன், பக்கத்தில் பார்வைக்கு பார்க்குற மாதிரி வச்சிருந்தேன்.
இந்த பிளேசர் வந்து உங்கள்கிட்ட வந்தோடனே யாராச்சும் வந்து கேட்டாங்களா, இது மாதிரி எனக்கு கொடு நான் போட்டு பார்க்குறேன், இல்லை நான் வந்து வாங்கிக்கிறேன் இவ்வளோ காசு அப்படின்னு யாராச்சும் கேட்டிருக்காங்களா?
கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. மலேசியாலேருந்து சிங்கப்பூர்லேருந்து சில புரட்சி தலைவரோட ரசிகருங்க வந்துட்டு இந்த பிளேசர் வந்துட்டு சில பேருக்கு பணத்தை தரேன் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பட் என்ன இருந்தாலும் அவர் வந்துட்டு என்ன நம்பி ஒப்படைச்சிருக்க ஒரு பொருள், அது இல்லாமல் எனது தலைவர் வந்துட்டு பயன்படுத்தின ஒரு பொருளுன்றதுனால என் மூச்சு இருக்கிற வரைக்கும் இதை யாருக்கும் கொடுக்குறதா இல்லைன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் தம்பி.
இது நம்ம புரட்சி தலைவர் யூஸ் பண்ணியிருக்காரு, நம்மளும் போட்டு பார்க்கலாம்னு என்னைக்காச்சும் ஆசை ஏதாச்சும் வந்துடுறேன்.
அதுக்கு கிடை வாய்ப்பே கிடையாது. இந்த கோட்டு போடுறதுக்கு தகுதி உள்ள ஒரே மனிதர்னா புரட்சி தலைவர் மட்டும்தான். அதுக்கு அடுத்து அவரோட பொருளா இருக்கட்டும், அவரோட ஷர்ட்டாக இருக்கட்டும், எதனா போட்டு பார்க்குற அளவுக்கு தகுதி உள்ள மனிதர்கள் இன்று வரை கிடையாதுன்னு நினைக்கிறேன். அவரோட இடத்த வந்து யாரும் ஃபில் பண்ண முடியாது. புரட்சி தலைவர் தான். அன்றும் இன்றும் என்றும் ஒரே தலைவர் புரட்சி தலைவர் மட்டும்தான்.
அப்ப அப்ப நீ யாரும் போட்டு பார்க்கல, நீங்களும் போட்டு பார்க்கல, வாங்க நீங்களே போட்டு.
வாய்ப்பே கிடையாது. நானே போட்டு பார்த்ததில்ல. நான் இதை கோட்டு இந்த கவர் இல்லாம தொட்டிருக்கேன்னா இதை ரெண்டாவது வாட்டி தொட்டிருக்கேன்.
ஓகே
அவர் கொடுக்கல, எனக்கு அன்பளிப்பா கொடுக்கல. அதை பேக் பண்ணி டேப் அடிச்சு கிளீனா வச்சிருந்த அந்த ஒரு பிளாஸ்டிக் கவர், டிரான்ஸ்பரண்ட் கவர் வெளியில வந்து பார்த்தா தெரியும். இப்போ நீங்க வீடியோ எடுக்கணுன்றதுக்காக அதை பிரிச்சேன். இது ரெண்டாவது வாட்டி தான் நானே டச் பண்றது.
ஓகே. வேற என்னென்ன புரட்சி தலைவர் பொருள் நீங்க வச்சிருக்கீங்க?
அது இன்னும் சில பொருளுங்கெல்லாம் இருக்குது, அது வேற இடத்துல வச்சிருக்கிறேன். அது நான் அடுத்த டைம் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே.
அந்த டைம்ல வந்து நீங்க பார்த்துக்கலாம்.
இப்போ புல்லட் வீடியோலாம் போட்டோம். அது ஸோ நம்ம புல்லட் வந்து யாராச்சும் பார்க்கணும் அப்படின்னா வாய்ப்பு இருக்கா?
ம் கண்டிப்பா புரட்சி தலைவரோட ரசிகர்களுக்கு அப்புறம் தான் எல்லாமே. அவங்களுக்காக தான் புரட்சி தலைவர் வாழ்ந்ததே, ஏழை மக்களுக்காக தான். இப்போ வந்து ஒரு ஈவெண்ட்ல வந்துட்டு இந்த மாதிரி வண்டி நான் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா கொண்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொண்டு வருவோம். கொண்டு வந்தோம்னா அந்த ஃபங்க்ஷன் முடிச்சா நம்ம கொண்டு போயிடுவோம்.
ஓகே. வேற ஏதாச்சும் பெங்களூர்ல ஃபங்க்ஷன் இல்ல சென்னை அது மாதிரி ஏதாச்சும் ஊர்ல ஃபங்க்ஷன்னா அந்த மாதிரி பிளேசர் இருக்கு, ஒரு நாள் நம்ம ஃபங்க்ஷன் கொண்டு வாங்கன்னா கொண்டு போ கொண்டு போவீங்களா இல்லை எப்படி அது?
கண்டிப்பா ரசிகர்கள் கேட்கும் போது வந்துட்டு ஒரு கண்காட்சிக்காக நம்ம கொண்டு போய் கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. கொண்டு போய் கொடுத்து அதை பராமரித்து கரெக்டாக நம்ம பத்திரமா கொண்டு வந்துடுவோம்.
ஓகே.
இப்போ பெங்களூர்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்கையில கொண்டு போனோம், பத்திரமா கொண்டு போய் வச்சு கண்காட்சியெல்லாம் முடிஞ்சா நிறைய பேர் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாங்க. அதுக்கு அடுத்து வந்துட்டு அங்கேருந்து நான் சேஃப்டியாக கொண்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ரசிகர் நம்ம புரட்சி தலைவர் ரசிகர்களுக்கெல்லாம் நீங்க ஏதாச்சும் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு வந்துட்டு இந்த கள்ளச்சாராயம், மது ஒழிப்பு, அது இதுன்னு நடக்கையில் நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்குது. புரட்சி தலைவர் வாழ்ந்த காலகட்டத்தில் எல்லாமே குறைவு, எல்லாமே கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. அப்படி இருக்கிற அந்த புரட்சி தலைவர் ரசிகரை வந்துட்டு என்றைக்குமே குடிக்க மாட்டாங்க. புரட்சி தலைவர் ரசிகர்கள் சிகரெட் குடிக்க மாட்டாங்க, பாக்கு போட மாட்டாங்க, தண்ணி அடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பழக்க நல்ல பழக்கம்லாம் வச்சிருப்பாங்க புரட்சி தலைவர் ரசிகருங்க. அதே தான் மற்ற ரசிகர்ன்றது இல்லாமல் சமுதாயத்துக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு சொல்ற ஒன்றே ஒன்று தான், யாரும் குடிக்காதீங்க, குடும்பத்தை கவனிங்க, நீங்க நல்லா ஹாப்பியா இருங்க. தலைவர் சொன்ன மாதிரி எல்லாரும் நல்லா ஈக்குவலா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். உடல் மண்ணுக்கு உயிர் புரட்சி தலைவருக்கு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே. இவர் இவங்கள்ட்ட அடுத்தடுத்து பொருள் நிறையா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம அப்கமிங் வீடியோஸ்ல பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்க ஆதரவு தான் எல்லாமே முக்கியம். உங்களின் ஆதரவே எங்களது அடுத்த முயற்சி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.